Hi friends, welcome to Sri Fashion. Sri Fashion channel மூலமா மீண்டும் உங்க எல்லாரையும் மீட் பண்ண எனக்கு ரொம்ப சந்தோஷம். மதுரையில ஸ்ரீ ஃபேஷன் எங்க இருக்குன்னா, திருப்பாலை ஜெயின் வித்யாலயா ஸ்கூலுக்கு ஆப்போசிட்ல ஒரு கிருஷ்ணன் கோயில் இருக்கு. பில்லர் நம்பர் 117க்கு ஆப்போசிட்ல இருக்க அந்த கிருஷ்ணன் கோயில். அது பக்கத்துல திருப்பாலை பிரதான சாலைன்னு ஒரு ஸ்ட்ரைட்டா ரோடு போகும். அதுக்குள்ள வந்தீங்கன்னா 5th right, Vel Nagar main road, nearby Ganapathi Mahal. அங்கதான் ஸ்ரீ ஃபேஷன் பொட்டிக்கு இருக்கு. இன்னைக்கு வீடியோக்குள்ள போய் என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்குன்னு பாத்துடலாமா? நீங்க நம்ம பார்க்க போற கலெக்ஷன்ஸ் எல்லாமே எஸ்ஸும் எம்மும் அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே திரும்ப திரும்ப எல்லாரும் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா நம்மகிட்ட அதிகமா வாண்டட் வர்றது ஒன்னு பிளஸ் சைஸ் வரும், இன்னொன்னு இந்த எஸ் எம் கொஞ்சம் அதிகமா கேட்பாங்க. அதனால இந்த தடவை எஸ் எம் அதிகமா கொண்டு வந்திருக்கோம். இது எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான். இது நீங்க தனி டாப்பாவும் எடுத்துக்கலாம், இல்ல காம்போ மாதிரி எடுத்துக்கலாம். அதாவது லெகின்ஸோட சேர்த்து எடுத்துக்கலாம். இது லெகின்ஸோட நீங்க சேர்த்து எடுக்கும் போது ஜஸ்ட் 299 கூடயே உங்களுக்கு முடிஞ்சிரும். இப்ப போய் என்னென்ன கலெக்ஷன் இருக்குன்னு பாத்துருவோம். நீங்க நம்ம பார்க்க போற கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த மேனிக்யூன் வேர் பண்ணிருக்கல இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் தான் பார்க்க போறோம். இது வந்து டாப்பு, இந்த மாதிரி லெகின்ஸ், இந்த மாதிரி காம்போவா தான் நம்ம பார்க்க போறோம். இது வந்து அழகா கான்ட்ராஸ்ட் கலர்ல நான் வேர் பண்ணி போட்டிருக்கேன். இந்த மேனிக்யூனுக்கு கலர் பார்த்தா தெரியும். இது ஒரு dark maroon colour with white colour leggings இருக்குது. இந்த மாதிரி நீங்க காம்போவாவும் இந்த வீடியோல இந்த கலெக்ஷன் எடுத்துக்கலாம், இல்லைன்னா தனித்தனி டாப்பாவும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி சாய்ஸ் வேணுமோ அந்த மாதிரி நீங்க சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது இந்த மாதிரி சூஸ் பண்ணி எடுக்கும் போது உங்களுக்கு ரொம்ப அழகா இருக்கும். இது வந்து 299 பட்ஜெட்குள்ளேயே வந்துடும். இந்த மாதிரி கலெக்ஷன் தான் வீடியோக்குள்ள போய் பார்க்க போறோம் இன்னைக்கு. இது எல்லாத்துலயுமே எஸ் எம் சைஸ் அவைலபிளா இருக்குது. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற கலெக்ஷன் ஒரு எம் சைஸ் தான் ஒரு கலெக்ஷன் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது நல்லா வாடாமல்லி கலர்ல இருக்குது. ஃப்ரண்ட் நெக் மட்டும் இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. கோல்டன் கலர்ல ஒரு சீக்வன்ஸ் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. இது 3/4 ஸ்லீவோட வந்துரும். இது வந்து மிக்ஸ்டு காட்டன் மெட்டீரியல் இருக்குது. இதோட பிரைஸ் வந்து ஜஸ்ட் 100 ருபீஸ் தான் வரும் உங்களுக்கு. இது இன்டர்லாக்கோட வந்துரும். 100 ருபீஸ்லாம் இன்டர்லாக்லாம் இல்லாம வராது. இதுவும் இன்டர்லாக்கோட வந்துரும். இது வந்து இதுக்கு இந்த மாதிரி நீங்க லெகின்ஸ் வந்து நீங்க மேட்ச் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி லெகின்ஸ் மேட்ச் பண்ணி எடுத்துக்கலாம். லெகின்ஸோட சேர்த்து எடுக்கும் போது உங்களுக்கு ஜஸ்ட் 299 தான் வரும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற கலெக்ஷனும் அந்த மாதிரி ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து ஒரு ராமா கிரீன் கலர்ல இருக்குது. இது சைஸ் வந்து எஸ் சைஸ்ல இருக்குது. இது வந்து ஒரு ராமா கிரீன்ல இருக்குது. இது ஃப்ரண்ட் நெக் மட்டும் இந்த மாதிரி ஒரு ஸ்கொயர் பேட்டர்ன்ல எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஃபிளவர் டிசைன்ல இருக்குது. இது ஃபுல்லா மிரர் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது 3/4 ஸ்லீவோட வந்துடும். இது சைட் கட் ஓப்பன்ல இருக்கு. இது இன்டர்லாக்கோட இருக்கும். இதுக்கும் இன்டர்லாக் இருக்கும். இதை இந்த பேண்டோட மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். நீங்க இந்த மாதிரி செல்ஃபா நீங்க மேட்ச் பண்ணி போடும்போது ரொம்ப அழகா இருக்கும். இது உங்க பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாவே இருக்கும். இதோட பிரைஸ் வந்து 299. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது ஒரு கனகாம்பர கலர் மாதிரி கலர், ரொம்ப அழகான கலர்.
ஒரு கனகாம்பர கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஃப்ரண்ட் நெக் பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் பேட்டர்ன்ல ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. அதில் கோல்டன் கலர் எம்ப்ராய்டரில இருக்குது. இதுவும் 3/4 ஸ்லீவோட வந்துடும். இன்டர்லாக்கும் வந்துடும் இதுக்கு. இது இன்டர்லாக்கும் வந்துடும் இதுக்கு. இது இதோட பேண்ட். இந்த மாதிரி லெகின்ஸ் நீங்க மேட்ச் பண்ணி போடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இதோட சைஸ் வந்து எம் சைஸ். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற கலெக்ஷனும் அதே மாதிரி ஒரு கனகாம்பர கலர்ல தான் கொடுத்துருக்காங்க. இது ஃப்ரண்ட் நெக் மட்டும் இந்த மாதிரி ஒயிட் கலர்ல எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. மிரர் ஒர்க் கூட வருது. இது ரொம்ப பார்க்க அழகா இருக்கு. ஒரு சக்கரா மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. இது இந்த மாதிரி பேண்ட் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம் நம்ம. இந்த மாதிரி லெகின்ஸ் மேட்ச் பண்ணி போடும்போது ரொம்ப அழகா இருக்கும். இது 299 மட்டும் தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது ஒரு நல்லா டார்க் ரெட் கலர் ஷால்ல இருக்குது. இது ஃப்ரண்ட் நெக் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்கொயர் டைப்ல கோல்டன் கலர்ல எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. அந்த சுத்தி மட்டும் ஒரு ஒயிட் கலர்ல ஒரு த்ரெட்னு ஒர்க் வருது. இது 3/4 ஸ்லீவோட வந்துடும். 3/4 ஸ்லீவு. இதுக்கு இந்த மாதிரி ஒரு மெரூன் கலர் ஒரு லெகின்ஸ் மேட்ச் பண்ணி போட்டா ரொம்ப நல்லா இருக்கும். இதெல்லாம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் போடுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இதுவும் 299 மட்டும்தான். இது சைஸ் வந்து எஸ் சைஸ். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது ஒரு நேவி ப்ளூ கலர்ல இருக்குது. இது ஃப்ரண்ட் நெக் பாத்தீங்கன்னா அழகான கோல்டன் கலர்ல மிரர் ஒர்க் கூட இருக்குது. ரொம்ப அழகா இருக்கு, அட்ராக்டிவா இருக்கு. இந்த நேவி ப்ளூக்கு அந்த கோல்டன் கலர் ரொம்ப அட்ராக்டிவா இருக்குது. இது 3/4 ஸ்லீவோட வந்துடும். இதுவுமே இன்டர்லாக்கோட வரும். இது எல்லாத்துலயுமே இன்டர்லாக் இருக்கும். இது சைஸ் வந்து எஸ் சைஸ். இதுக்கு இந்த மாதிரி பேண்ட் ஒரு மேட்ச் பண்ணி போட்டா ரொம்ப அழகா இருக்கும். இந்த மாதிரி லெகின்ஸ் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். தெரியுதா? இந்த மாதிரி லெகின்ஸ் மேட்ச் பண்ணி போடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இதுவுமே 299 மட்டும் தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற கலெக்ஷன் ஒரு காஃபி ப்ரௌன் கலர்ல இந்த மாதிரி ஃப்ரண்ட் நெக் மட்டும் மிரர் ஒர்க்ல இருக்கு. டிசைன் தெரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி மிரர் ஒர்க்ல கொடுத்துருக்காங்க. இது வந்து you cut மாதிரி கொடுத்துருக்காங்க அந்த ஒர்க்கு. இது 3/4 ஸ்லீவோட வந்துடும். இதுக்கு இந்த மாதிரி பேண்ட் மேட்ச் பண்ணி போடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி லெகின்ஸ் நீங்க மேட்ச் பண்ணி போடலாம். இந்த மாதிரி லெகின்ஸ் மேட்ச் பண்ணி போடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இதுவுமே 299 தான். உங்க பட்ஜெட்குள்ளேயே இது முடிஞ்சிடும். ஸ்ரீ ஃபேஷன் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷன் அதே மாதிரி ஒரு டார்க் ரெட் கலர்ல கொடுத்துருக்காங்க. பார்க்கவே நல்ல கலர் அவ்வளோ அட்ராக்ஷனா இருக்குது. முன்ன ஃப்ரண்ட் நெக் ஃபுல்லாக இந்த மாதிரி யூ டேப்ல ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. எம்ப்ராய்டரி ஒர்க் நல்லா தெரியுதா கேமரால? நல்லா ஃப்ளவர் டிசைன்ல அங்கங்க ஃப்ளவர் டிசைன்ல நல்லா எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது 3/4 ஸ்லீவோடயே வந்துடும். இது 3/4 ஸ்லீவ் வந்துடும். அந்த ஸ்லீவ்லயுமே அதே மாதிரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்லீவ்லயுமே அதே மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க.
இதுக்கு இந்த மாதிரி ஒரு பேண்ட் மேட்ச் பண்ணி போடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி ஒரு லெகின்ஸ் நீங்க மேட்ச் பண்ணி போடலாம். கான்ட்ராஸ்டான கலர்ல இருக்கும், ரொம்ப அழகா இருக்கும். இது 299. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற கலெக்ஷனும் அதே மாதிரி ஒரு ரெட் கலர் கலெக்ஷன் தான் பார்க்குறோம். இது ஃப்ரண்ட் நெக் இந்த மாதிரி ஸ்கொயர் டைப்ல கொடுத்துருக்காங்க. எம்ப்ராய்டரி வித் மிரர் ஒர்க்கோட வருது. இது டிசைன் தெரியுதா? இந்த மாதிரி எம்ப்ராய்டரி வித் மிரர் ஒர்க்கோட வந்துடும். இதுவும் 3/4 ஸ்லீவோட வந்துடும். இதுக்கு இந்த மாதிரி பேண்ட் நீங்க மேட்ச் பண்ணிக்கலாம். லெகின்ஸ் மேட்ச் பண்ணி போடும்போது ரொம்ப அழகா இருக்கும். இந்த மாதிரி லெகின்ஸ் நீங்க மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற கலெக்ஷனும் அதே மாதிரி ஒரு ரெட் கலர்ல தான் பார்க்குறோம். இதுவும் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் நெக் இந்த மாதிரி எம்ப்ராய்டரோட வந்துடும். ஃப்ரண்ட் நெக் ஃபுல்லாக இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைனாக ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இங்க மிரர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது 3/4 ஸ்லீவோட வந்துடும். 3/4 ஸ்லீவு. இதுக்கு இந்த மாதிரி பேண்டை நீங்க மேட்ச் பண்ணிக்கலாம். மேட்ச் பண்ணும்போது ஜஸ்ட் 299 தான். ஸ்ரீ ஃபேஷன் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷனும் ஒரு டாப் கலெக்ஷன் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப டூ டோன்ல இருக்கு. இந்த கலர் ஷேட் வந்து ரொம்ப டூ டோன்ல அழகா கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் நெக் மட்டும் இந்த மாதிரி கோல்டன் கலர்ல எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது 3/4 ஸ்லீவோட வந்துடும். இதுக்கெல்லாம் நீங்க ஒயிட் கலர் லெகின்ஸ் மேட்ச் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி ஒயிட் கலர் லெகின்ஸை காமனா நீங்க மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். இந்த மாதிரி வேர் பண்ணும்போது ரொம்ப அழகா இருக்கும். இதுல இன்னொரு கலர் இருக்கு, ஒரு கிரே கலர் இருக்குது. இது ஒரு கிரே கலர். இந்த கிரே கலர்லயும் ஃப்ரண்ட் நெக் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கோல்டன் கலர்ல ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. அங்கங்க மிரர் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. இது 3/4 ஸ்லீவோட வந்துடும். 3/4 ஸ்லீவ் இருக்கும். இதுக்கும் இந்த மாதிரி ஒயிட் கலர் லெகின்ஸை நீங்க மேட்ச் பண்ணலாம். இந்த மாதிரி காம்போவா நீங்க மேட்ச் பண்ணி போடும்போது ரொம்ப அழகா இருக்கும். இது 299. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற கலெக்ஷன் ஒரு டூ டோன் கலர்ல இருக்குது. இது வந்து ஃப்ரண்ட் நெக் ஃபுல்லாமே இந்த மாதிரி கோல்டன் கலர்ல எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது 3/4 ஸ்லீவோட வந்துடும். இதுக்கும் இந்த மாதிரி ஒயிட் கலர் லெகின்ஸை நீங்க மேட்ச் பண்ணும்போது, இந்த மாதிரி ஒயிட் கலர் லெகின்ஸை நீங்க மேட்ச் பண்ணி போடும்போது ரொம்ப அழகா இருக்கும். இது வந்து ஒரு ப்ளூ கலர் ஷேட்ல இருக்குது. பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்குது. இதெல்லாம் டிஃப்ரெண்டான கலர் ஷேடு. இதுவும் 299 தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற கலெக்ஷன் ஒரு கோல்டன் கலர் ஷேட்ல இருக்குது. கோல்டன் கலரும் ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ப்ளூ கலர் ஷேடு ரெண்டும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு கலர்ல இருக்குது. இது ஃப்ரண்ட் நெக் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கோல்டன் கலர் எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. அதை சுத்தி கான்ட்ராஸ்டா ஒரு ஒயிட் கலர்ல ஒரு எம்ப்ராய்டரி த்ரெட் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கு இந்த மாதிரி ஒயிட் கலர் லெகின்ஸ் நீங்க மேட்ச் பண்ணி போடும்போது கான்ட்ராஸ்டா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி நீங்க மேட்ச் பண்ணி போடலாம். இதுவுமே 299 தான்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற கலெக்ஷன் வந்து ஒரு பீகாக் ப்ளூ கலர்ல இருக்குது. இது ஃப்ரண்ட் நெக் எல்லாமே இந்த மாதிரி கோல்டன் கலர்ல இருக்குது. இங்க மட்டும் மிரர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சென்டர் போர்ஷன் மட்டும் இந்த மாதிரி மிரர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதுவும் 3/4 ஸ்லீவோட வந்துடும். ஸ்லீவ்லயுமே இந்த மாதிரி எல்லா இடத்துலயுமே இந்த இன்டர்லாக்கோட தான் வரும். இந்த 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 டாப் சைட் எல்லாமே இன்டர்லாக்கோட தான் வரும். இதுக்கு இந்த மாதிரி ஒரு லெகின்ஸ் நீங்க மேட்ச் பண்ணும்போது ரொம்ப அழகா இருக்கும். இந்த மாதிரி கான்ட்ராஸ்டான கலர்ல லெகின்ஸ் நீங்க மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற கலெக்ஷனும் ஒரு நல்ல டார்க் மெரூன் கலர்ல, இதுவுமே 2 டோன்ல தான் இருக்குது. இது ஃப்ரண்ட் நெக் பாத்தீங்கன்னா அழகா கோல்டன் கலர்ல ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லா நல்லா கான்ட்ராஸ்டா இருக்கு. இந்த மெரூன் கலருக்கு இந்த கோல்டன் கலர் நல்லா கான்ட்ராஸ்டா இருக்குது. இதுக்குமே நீங்க ஒயிட் கலர் லெகின்ஸை மேட்ச் பண்ணி போடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இதுவுமே ஜஸ்ட் 299 தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற கலெக்ஷனும் ஒரு ஒரு ரெட் கலர் காம்பினேஷன் மாதிரி ஒரு 2 டோன் கலர்ல இருக்குது. இது ஒரு டிஃப்ரெண்டான கலர் ஷேட்ல இருக்கு. பார்க்க ரொம்ப நல்லா இருக்குது, அட்ராக்டிவா இருக்குது. இது ஃப்ரண்ட் நெக் எல்லாமே இந்த மாதிரி thread and work with mirror ஒர்க்கோட வந்துடும். இது 3/4 ஸ்லீவோட வந்துடும். இதுக்குமே நீங்க ஒயிட் கலர் லெகின்ஸ் நீங்க மேட்ச் பண்ணி போட்டீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். இந்த மாதிரி மேட்ச் பண்ணி போடும்போது இந்த மாதிரி காம்போவா எடுத்து போட்டா நல்லா இருக்கும். உங்களுக்கு பார்த்தா தெரியும். இந்த மாதிரி அழகா மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற கலெக்ஷனும் ஒரு பீகாக் ப்ளூ கலர்ல தான் இருக்குது. இது ஃப்ரண்ட் நெக் பாத்தீங்கன்னா அழகா ஒரு மிரர் ஒர்க் இருக்குது, எம்ப்ராய்டரி ஒர்க் கூட வந்துடும். இதுவும் 3/4 ஸ்லீவோட வந்துடும். இதுக்கும் நீங்க லெகின்ஸ் நீங்க ஒயிட் கலர்ல ஒரு கான்ட்ராஸ்டா ஒரு லெகின்ஸ் மேட்ச் பண்ணி போடும்போது ரொம்ப அழகா இருக்கும். இதுவும் 299 தான் லெகின்ஸோட சேர்த்து. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற கலெக்ஷன் இது நல்ல ஒரு டார்க் ப்ளூ கலர் ஷேட்ல இருக்குது. ஒரு டபுள் கலர் ஷேட், ஒரு பிளாக்கும் ஒரு ப்ளூவும் கலந்த மாதிரி ஒரு டபுள் கலர் ஷேட்ல இருக்குது. இது ஃப்ரண்ட் நெக் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு mirror work with embroidery work வந்துடும். டிசைன் தான் மிரர் ஒர்க் வித் எம்ப்ராய்டரி ஒர்க்கோட வந்துடும். இது 3/4 ஸ்லீவோட வந்துடும். இதுக்குமே நீங்க ஒயிட் கலர் லெகின்ஸ் மேட்ச் பண்ணி போடும்போது ரொம்ப அழகா இருக்கும். இது கான்ட்ராஸ்டா மேட்ச் பண்ணி போடலாம். இதெல்லாம் ஜஸ்ட் 299 தான். இதோட சைஸ் வந்து எஸ் சைஸ். Sri Fashion நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷனும் ஒரு டாப் கலெக்ஷன் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது நல்லா ப்ளூ கலர்ல கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் நெக் மட்டும் இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க் வந்துடும். இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க் வித் மிரர் ஒர்க்கோட வந்துடும். இந்த எம்ப்ராய்டரி ஒர்க் வந்து செல்ஃப் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. இது 3/4 ஸ்லீவோட வந்துடும். இதுக்கு இந்த மாதிரி நீங்க ஒயிட் கலர் லெகின்ஸ் மேட்ச் பண்ணி போடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி லெகின்ஸ் நீங்க மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். இது கான்ட்ராஸ்டா ஒயிட்டும் போடலாம், இல்ல செல்ஃபும் டிசைனாவும் போடலாம், ரொம்ப அழகா தான் இருக்கும். இது ரெண்டு காம்போவா எடுக்கும் போது உங்களுக்கு 299 தான்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது கலெக்ஷனும் ஒரு எல்லோ கலர்ல நல்லா லெமனோட கலர்ல கொடுத்துருக்காங்க. இது ஃப்ரண்ட் நெக் எல்லாமே இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க் வந்துடும். You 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 cut மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து மிரர் ஒர்க் கூட வந்துடும். இது 3/4 ஸ்லீவோட இருக்கும். இது வந்து செல்ஃப் டிசைனா இருக்குது. எம்ப்ராய்டரி ஒர்க் வந்து செல்ஃப் டிசைனா வந்துடும். இதுக்கும் இந்த மாதிரி ஒயிட் கலர் லெகின்ஸ் மேட்ச் பண்ணி போடும்போது ரொம்ப அழகா இருக்கும். கான்ட்ராஸ்டாவும் இருக்கும். இதுவுமே ஜஸ்ட் 299 தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற கலெக்ஷனும் ஒரு டாப் கலெக்ஷன் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலர்ல இருக்குது. இதுவுமே ஃப்ரண்ட் நெக் வந்து இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க் வந்துடும். இந்த ஃப்ளவர் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த எம்ப்ராய்டரி ஒர்க் பாத்தீங்கன்னா ஃப்ளவர் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது 3/4 ஸ்லீவோட வந்துடும். எல்லாத்துலயுமே இன்டர்லாக்கோட தான் வரும். இது எல்லாத்துலயுமே இன்டர்லாக் இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற கலெக்ஷனும் ஒரு டாப் கலெக்ஷன் தான் பார்க்குறோம். இதுவுமே ஃப்ரண்ட் நெக் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க் வந்துடும். வித் மிரர் ஒர்க்கோட வந்துடும். இதுவுமே செல்ஃப் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. அந்த எம்ப்ராய்டரி ஒர்க் வந்து செல்ஃப் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. இதுவும் 3/4 ஸ்லீவோட வந்துடும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற கலெக்ஷன் அதே மாதிரி ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலர்ல தான் இருக்குது. இதுவுமே ஃப்ரண்ட் நெக் வந்து ஒரு ஸ்கொயர் டைப்ல ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க் வித் மிரர் கூட வந்துடும். இது வந்து 3/4 ஸ்லீவோட வரும். இதுக்கு இந்த மாதிரி ஒயிட் கலர் லெகின்ஸ் நீங்க மேட்ச் பண்ணி போட்டீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். இந்த மாதிரி லெகின்ஸ் நீங்க மேட்ச் பண்ணி போடும்போது ரொம்ப அழகா இருக்கும். கான்ட்ராஸ்டா தெரியும். இது ஒரு ஒயிட் கலர் லெகின்ஸ், ஒரு ஒயிட் கலர் ஷால் போட்டு நீங்க மேட்ச் பண்ணும்போது அழகா இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற கலெக்ஷனும் ஒரு டாப் கலெக்ஷன் தான் பார்க்க போறோம். இதுவுமே ஒரு டிஃப்ரெண்டான ப்ளூ கலர் ஷேட்ல இருக்குது. டூ டோன்ல வரும். இது டூ டோன்ல இருக்குது. இது ஃப்ரண்ட் நெக் எல்லாமே இந்த மாதிரி நல்லா ஹெவியான எம்ப்ராய்டரி ஒர்க் கூட வந்துடும். மிரர் ஒர்க் கூட வரும். இது மிரர் ஒர்க் இருக்கு மேலே. இது 3/4 ஸ்லீவோட வந்துடும். இதுக்குமே நீங்க ஒயிட் கலர் லெகின்ஸ் நீங்க மேட்ச் பண்ணி போட்டீங்கன்னா அழகா இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது ஒரு கிரே கலர்ல ஃப்ரண்ட் நெக் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க் கூட வந்துடும். இந்த மாதிரி ஸ்கொயர் பேட்டர்ன்ல ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. அங்கங்க ஒரு மிரர் ஒர்க்கு வரும். இதுவுமே 3/4 ஸ்லீவோட வந்துடும். இதுக்குமே நீங்க ஒயிட் கலர் லெகின்ஸோ இல்ல இந்த மாதிரி இதே கலர்ல செல்ஃபா கூட நீங்க மேட்ச் பண்ணி போடும்போது, லெகின்ஸ் மேட்ச் பண்ணி போட்டா ரொம்ப அழகா இருக்கும். இது காம்போ எடுக்கும் போது 299 தான் வரும். நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது ஒரு நல்ல ப்ளூ கலர்ல பாத்துக்கிட்டு இருக்கோம். இது ஃப்ரண்ட் நெக் எல்லாமே இந்த மாதிரி செல்ஃப் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. செல்ஃப் எம்ப்ராய்டா வரும். உங்களுக்கு பார்த்தா தெரியும். இது 3/4 ஸ்லீவோட வந்துடும். அந்த ஸ்லீவ்லயுமே அதே மாதிரி டிசைன் வந்துடும். ஸ்லீவ்லயுமே அதே மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க் வந்துடும்.
இதுக்குமே நீங்க ஒயிட் கலர் லெகின்ஸோ இல்லைன்னா இதோட இதே கலர்ல கூட நீங்க மேட்ச் பண்ணி போடும்போது, லெகின்ஸ் மேட்ச் பண்ணி போட்டீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் எங்களோட கலெக்ஷன் உங்களை வந்து சேரும். வேற என்னென்ன மாதிரி கலெக்ஷன் வேணுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோல சூப்பரான கலெக்ஷனோட சூப்பரான சூப்பரான வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஸ்ரீ ஃபேஷன். Thanks for வாட்சிங்.